காவேரியோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து காவேரிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜய் வந்து முத்துமலர்கிட்ட நான் தான் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் வந்து பேசிக்கோங்கன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இங்கே எங்கள் வீடு வாசலில் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி வந்து மனசுக்குள்ளேயே ஏற்கனவே பாட்டி வந்து நம்ம மேலே கோவத்தில் இருக்காங்க, நம்ம வந்து விஜயை கல்யாணம் பண்ணதுனால தான் விஜய் வந்து ரொம்பவே பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவங்க எல்லாம் புதுசா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிறத பாட்டி வந்து இன்னுமே கோவம் அதிகம் தான் படுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் வந்து சந்தோஷமா வாழலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன், ஆனா திருப்பி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அம்மாவை கூட்டிட்டு உள்ள போனோம் அப்படின்னா பாட்டியும் தாத்தாவும் நம்மள என்னதான் பேச போறாங்கன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே டென்ஷன் அதிகமாயிட்டு திடீர்னு காவேரி வந்து மயக்கமாயிட்டு கீழே விழுறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்ததும் காவேரி என்னாச்சு எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா வந்து காவேரி எழுந்திரிக்காததுனால விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு முத்துமலர் கிட்ட போயிட்டு என்னோட காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு மேல உங்களை எல்லாம் சும்மாவே விட மாட்டேன். பாட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு விஜய் இதுக்கு தான் நான் முன்னாடியில இருந்து சொன்னேன், நீ வந்து காவேரியை கூட்டிட்டு டெய்லியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகவும் வரவும் இருந்துகிட்டே இருக்க, இப்ப பாரு காவேரி வந்து திடீர்னு மயக்கமாயிட்டா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ராதா வந்து வேகமா உள்ள போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்திலே தெளிச்சு விடுறாங்க. ஆனா காவேரி வந்து எழுந்திருக்காததுனால விஜய் வந்து காவேரியை தூக்கிட்டு வேகமா எல்லாருமே வந்து கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சாரதா வந்து அழுதுகிட்டே, தம்பி நான் காலையிலேயே உங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்க பிரச்சனைன்னு சொல்லி சொன்னதுனால அவ சாப்பிட்டாலா என்னன்னு கூட நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கேட்கவே இல்லை, அவ வேற மாசமா இருக்கா, இந்த மாதிரி டைம்ல இவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திக்கணுமா, எனக்கு இவளை பார்த்தாவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஃபோன் பண்ண உடனே நாங்க ரெண்டு பேருமே இங்க இருந்து கிளம்பிட்டோம், அவ சாப்பிடவே இல்லை, அதனாலதான் மயக்கமாயிட்டான்னு நினைக்கிறேன், சரி நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் டாக்டர் என்னோட காவேரிக்கு என்னாச்சுன்னே தெரியல, திடீர்னு மயக்கமாயிட்டா, தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிச்சு விட்டோம், ஆனா அவள் எழுந்திரிக்கவே இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா செக் பண்ணி பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு விஜய் காவேரிக்கு வந்து ஆறாவது மாசம் தொடங்கிருச்சுல்ல, இதுக்கு மேல பசி வந்து அவங்களுக்கு அதிகமா எடுக்கும், நேர நேரத்துக்கு சாப்பிடணும், ஆனா அவங்க உடம்புல சுத்தமாவே சத்து இல்லை, நீங்கெல்லாம் என்னதான் கவனிச்சுக்கிறீங்கன்னு தெரியல. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம பொண்ணுக்கு நம்மளே வந்து துரோகம் பண்ணிட்டோம் போல, காலையில அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லாம இந்த பிரச்சனையை நம்மளே வந்து முடிச்சிருந்துருக்கணும், ஆனா திடீர்னு அவளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் அவளும் ஒழுங்கா சாப்பிடாம நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. டாக்டர் என்னோட மிஸ்டேக் தான், நான் இதுக்கு மேல காவேரியை வந்து நல்லாவே பாத்துக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ சாரதா இருந்துகிட்டு, தம்பி நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு வரவே இல்லை, நாங்க வந்து எங்கேயாவது போயிடுறோம், நாங்கள் இருக்கிறதுனால தான் காவேரியும் நிம்மதியாக உங்களோட சேர்ந்து வாழவே முடியல. ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் எங்களால் தான் பிரிஞ்சு இருந்தீங்க. இப்போ திருப்பியும் எங்களால் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறது பார்த்தா மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் காவேரி இருந்துட்டு, அம்மா நீ எல்லாரும் ஒழுங்காக எங்கள் வீட்டுக்கே வாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் இதுக்கு மேலே நாங்களே பார்த்துக்குறோம். அத்தை நான் வந்து ஒன்று சொல்லவா, அவங்க வந்து நீங்கள் நிம்மதியாக வாழக்கூடாது, உங்கள் பின்னாடியே வந்து உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட நோக்கம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பின்னாடியே தான் வருவாங்க. நீங்கள் எல்லாரும் நம்ம வீட்டுக்கே வாங்க, நான் வந்து உங்கள் கூட கடைசி வரைக்கும் இருந்து சப்போர்ட்டாக இருப்பேன் அத்தை. பாட்டி பேசினா பேசிட்டு போகிறாங்க, நான் வந்து பாட்டி கிட்ட பேசி எப்படியாவது ஒன்று சமாதானப்படுத்திடுறேன். எல்லாருமே காரில் போயிட்டு இருக்கும் போது சாரதா வந்து காவேரி கிட்ட, காவேரி என்னாலதான் உனக்கு இப்படி உடம்பு சரியில்லாம போகுது, நானே வந்து உனக்கு இப்படி பண்ணது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாமா, நீ வந்து மனசு ரிலாக்ஸா வை போதும். வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் விஜய் வந்து கார் விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் கிருஷ்ணா வந்து யாருக்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஆமா ராகவ்னு சொல்லி பேசுறாங்களே, அந்த ராகவ் வந்து ஒருவேளை பசுபதியோட பையனா இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா ஏற்கனவே அந்த ராகவும் கிருஷ்ணாவும் ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு தான் எனக்கு என்னமோ தோணுது. அந்த ராகவை நம்ம அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் நம்மளை வந்து பழி வாங்கணுங்கிறதுக்காகவே இவங்களெல்லாம் அனுப்பியிருக்காங்க போல. நம்ம வந்து இப்பவே நிவின்க்கு ஃபோன் பண்ணி இது நடந்தது எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நிவின்க்கு கால் பண்ணிட்டு, நிவினு கிருஷ்ணாவும் ராகவும் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, அந்த ராகவ் தான் இவங்களை எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க. விஜய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். அப்படின்னா ராகவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் யார் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா இவங்க யாருங்கிறது நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தெரிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். நிவின் வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா இந்த ராகவ் சென்னைக்கு வந்தானே அதுக்கப்புறம் திருப்பி எங்கேயாவது ஃபாரின் போனானா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இல்லையேடா அவன் இங்கே தான் இருக்கான், இன்ன வரைக்கும் ஃபாரின் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப்பு, அந்த ராகவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவனோட ஃப்ரெண்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாமா, ராகவ் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தானா, ஆனால் அவன் பேர் என்னங்கிறது எனக்கு தெரியவே இல்லை, நீங்கள் விசாரிச்சுட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜெயா வந்து ராகவுக்கு கால் பண்ணிட்டு பேசுகிறாங்க. ராகவோட ஃப்ரெண்டு பேரெல்லாம் கேட்கும் போது திடீர்னு கிருஷ்ணான்ற ஒரு பேர் வந்து சொல்கிறத நிவின் வந்து கேட்டுட்டு, அப்போது கிருஷ்ணாங்கிறது ராகவோட ஃப்ரெண்டு தானா, ஓ அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்களெல்லாம் அனுப்பியிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போய் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் நான் எங்கள் அம்மா வச்சு ராகவ் கிட்ட பேச வச்சேன், ராகவோட ஃப்ரெண்டு தான் கிருஷ்ணா, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்களெல்லாம் அனுப்பியிருக்காங்க போல. அதே மாதிரி மாமாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டிலாம் யாருமே கிடையாது. நான் இப்போதான் கத்தாருக்கு ஃபோன் பண்ணி மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பேர் எனக்கு ஏற்கனவே தெரியும் விஜய், அதனால அவங்க நம்பர்லாம் இருந்துச்சா கால் பண்ணி விசாரிக்கும் போது தான் மாமா கூடலாம் நாங்கள்லாம் இருந்தோம், அவர் ஃபேமிலியோடலாம் இல்லை, இங்கேயா யாரும் தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. விஜய் இது கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவினு இதுக்கு மேலே இவங்க கிட்டலாம் நம்ம யாருன்னு காமிக்க தான் போகிறோம். அந்த பசுபதி வந்து அமைதியாக இருந்து இவங்க மூணு பேர்த்தையும் அனுப்பி வச்சு நம்ம குடும்பத்தையே டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டான்ல, இதுக்கு மேலே இந்த விஜய் யாருங்கிறத காமிக்கிறேன். விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இந்த விஷயம் இப்போதைக்கு யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, இந்த உண்மையெல்லாம் ஆதாரத்தோட நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நம்ம போட்டு காமிக்கணும். அதே மாதிரி இந்த அன்பரசு சித்தப்பா தான் பசுபதி கூட இருந்து எல்லா வேலையும் பார்க்குறாரு போல. இல்லைன்னா இந்த வீடு விற்கிறத பற்றி நம்ம இங்கே தீபாவளிக்கு எல்லாரும் வரும்போது தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சித்தப்பாவும் இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. அவர் இதெல்லாம் கேட்டுட்டு தான் பசுபதிக்கு வந்து தூது விட்டுருக்காரு போல. இதுக்கு மேலே நான் யாருங்கிறது காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு காவேரி நீ மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க.
ஏங்க
எங்கள் அம்மா வேற இங்கே இருக்கிறதுக்கு சங்கடப்படுறாங்க, அவுட் ஹவுஸ்க்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. நான் என்னதாங்க பதில் சொல்றது?
காவேரி
காவேரி நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் தான் என்ன உண்மைங்கிறது நானே வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்ல போகிறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இங்கே பாரு, டாக்டர் சொன்னது நீ நல்லா கேட்டல்ல, ஒழுங்கா நீ நேர நேரத்துக்கு சாப்பிட்டு உன் உடம்ப பார்த்துக்கோ, உன்னோட குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்.
உன்னோட
பாட்டி எது பேசினாலும் இதுக்கு மேலே நான் வந்து அமைதியாக இருக்க போகிறதில்ல. நான் வந்து இந்த விஷயத்துல யார் இவங்களுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏங்க நீங்கள் சொல்றது பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு இங்கே ரெண்டாவது பொண்டாட்டி இல்லைங்கிற மாதிரி தான் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, அதுதான் உண்மை. உங்கள் அப்பாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டிலாம் யாருமே கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து மாமாவை ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தீங்க. நான் வந்து முழுசா இந்த முத்துமலர் ஃபேமிலி யார் என்னங்கிறது டீட்டெயிலாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் உங்கள் எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்கிறேன். அது வரைக்கும் நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். இங்கே பாரு, உன்கிட்ட சொன்னது கூட நீ யார்கிட்டையுமே சொல்லாத, நீ சீக்கிரட்டாக வச்சுக்கோ. நான் பாரேன், டாக்டர் சொல்லியுமே இப்படி அமைதியாக இருக்கேன். நீ இன்னும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. நான் போயிட்டு உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து என் கையால் ஊட்டி விடுறேன், அப்போ தான் நீயும் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு காவேரிக்கு ஊட்டி விடுறாங்க.
ஏங்க.
நீங்கள் ஊட்டி விடுறீங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு நல்லா தெரியும் போல, எப்படி உதைக்குது பாருங்களேன், நீங்கள் வேணால் கையை வச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வயிற்றுல கையை வச்சு பார்க்குறாங்க. விஜய் வந்து முத்துமலர் ஃபேமிலியை எப்படி தான் ஹேண்டில் பண்ண போகிறாங்கங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.